சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
என்ன கம்யூனிஸ்டா, டிஎம்கே, ஏடிஎம்கேவா, சீமானா?
யாரா வந்துட்டு போ.
நீ கூட அவனுக்கு கூட போன கூட. ஏய், நீ போன கூட அவன்கிட்ட.
யாரு?
ஏய், என் பேரு கார்த்தி. ஒருத்தன் chennai கார்பரேஷன் ஆபீஸ்னு chennai கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்வேன்.
எங்கேயும் வேலை
chennai கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்தவர் கார்த்திக், chennai மாநகராட்சி தூய்மை பணியாளர். சம்பவத்தன்று நண்பர் அஜித்துடன் கார்த்திக் மது குடித்துவிட்டு பைக்கில் சென்றார். வீட்டின் அருகே இரு வண்டிகள் மீது பைக்கை மோதி உள்ளார். இதுபற்றி போலீசுக்கு வண்டி ஓனர்கள் புகார் அளிக்க, போலீஸ்காரர் அஜீஸ் வந்து அஜித்தின் செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டார். போலீஸ் நிலையத்தில் வந்து வாங்கிக் கொள்ளும்படி கூறினார். இதனால் கோபமடைந்த கார்த்திக் கோபத்தில் கத்தினார். போலீசுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். போலீஸ்காரர் நெஞ்சில் கை வைத்து தள்ளினார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நீ போன கூட தப்பு பண்ணவா?
வாண்ட வேணாயா?
ஏய், அவன்கிட்ட போன் பண்ணு.
ஏன் போயிலன்னா நிறைய கட்டுவோம்.
ஆ, வாய், வாய், நீ வாய.
ஏன் போங்க? நீ குடிச்சு ஓட்டியாப்பா? நீ குடிச்சு ஓட்டியாயா? நீ குடிச்சு ஓட்டியா?
நல்லா இல்ல என்கிட்ட. ஆ, எடு எடு. பத்தான கமிஷன் ஆபீஸ்ல வேலை செய்றான்.
நீ எங்க வேணாலும் வேலை பாரியா?
குடிபோதையில் பொதுமக்களுக்கு இடையூறு செய்ததாக கார்த்திக் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். 2500 ரூபாய் அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பினர்.
கொலைகாசெல்லாம் பண்ணின்னு கும்முன்னு இருக்கலாம். அவனை போய் பிடிச்சின்னு போடல. என்ன கொலைகாசுன்ற? பாதியில கொலைகாசு பண்ணானே, காய்கறில கத்துனா குத்துனாங்க. காய்கறில குத்துனாங்க.
ரிமாண்ட் பண்ற போறாங்களா? ப்ளீஸ் சொல்லுங்கண்ணா.
யார் குடிச்சது தானே செஞ்சோம்.
அட போட. என்ன பண்ணி?
நீ அது எதுக்கு நீ கேக்குற?
அட போட.
நீ இப்ப இங்க இடிக்கலையாப்போ? ரெண்டு பேரும் இடிச்சு விடலையாப்போ?
யாரு?
ஏன்னு கேட்க கூடாது.
ஐயோ, இச்சானா?
ஐயோ.
ஊந்து ஹாஸ்பிட்டல் ஓடணும்.
அது அவன் சொல்லுவான். நீ இடிச்சியா இல்லையா அவன் சொல்லுவான்.
வீடியோ சொல்லுமா, வீடியோ சொல்லுமா. அட போடா.
அண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நான் வீட்டுக்கு
நீ ஊமையாடுறா தம்பி.
கார்த்திக் போதையில் போலீஸ்காரருடன் வாக்குவாதம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிறது.